இருந்து மாந்தி எந்த வீட்டுல இருக்கு அதையும் வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணியாச்சா அது? ஓகேங்களா? இப்ப மாந்தி. சோ இந்த மாந்தி யார் அப்படின்னா, மாந்தி வந்து சனி பகவானுக்கு 2 பிள்ளைகள். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நல்லவர், இன்னொருத்தர் வந்து கெட்டவர். சரிங்களா? கம்ப்ளீட்டா கெட்டவருங்க. நிறைய பேர் வந்து இப்போ வந்து சொல்றாங்க, சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாந்தியால வந்து சூப்பரா வந்து வாழ்க்கையை மாத்த முடியும், மாந்தி வந்து இந்த பாசிட்டிவ் வரும், மாந்தி வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் கிடையவே கிடையாதுங்க. நான் வந்து என்ன சொல்றது, கன்ஃபார்மா சொல்றேன், ஒரு நாளைக்கு அத்தனை ஜாதகங்கள் வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கேங்க. மாந்தியை பத்தி கடந்த 10 வருடமா நான் வந்து ஆய்வு பண்ணி ஒரு இந்த விஷயத்த வச்சிருக்கேன். மாந்தினால ஒரு சின்ன நல்லது கூட கிடையாதுங்க. மாந்தி வந்து 11ஆம் இடத்துல இருந்தா அந்த அளவுக்கு கெடுபலன் கிடையாது, 4ஆம் இடத்துல இருந்தா அந்த அளவுக்கு கெடுபலன் கிடையாது. அதுதானே தவிர மாந்தியால நிச்சயமா கெடுபலன் மட்டும்தான் உண்டு. சனீஸ்வரருக்கு 2 பிள்ளைகள், ஒருத்தர் வந்து குளிகன், அவர் வந்து பாத்தீங்கன்னா சுபத்துவம் வாய்ந்தவர். சரிங்களா? அப்ப இந்த குளிகன் வந்து என்ன பண்ணணும், டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த வேலை இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து குளிகன்னு ஒரு டைம் இருக்கும். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அசுப நிகழ்ச்சிகள், அதாவது வளரக்கூடிய விஷயங்கள் பண்ணக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குளிகை டைம்ல வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணக்கூடாது, அது திருப்பியும் பண்ணுவீங்க. குளிகை டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இறந்தவர்களை எடுக்கக்கூடாது, திருப்பியும் அந்த விஷயம் உங்க வீட்டுல நிகழும். சுபத்தன்மை வாய்ந்தவர் தான், ஆனாலும் வளரக்கூடிய நகை வாங்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு கடன் நீங்க அடைக்கணும்னு நினைக்கிறீங்க, குளிகை டைம்ல கொடுக்கலாம். செவ்வாய் ஹோரையில கொடுக்கறது சிறப்பு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா குளிகை டைம்ல வந்து காசு இருக்குதுன்னா மெயின்லி வந்து பாத்தீங்கன்னா கொடுக்காம இருக்கிறது நல்லது. ரொம்ப பெரிய கடன் இருக்கு, அந்த வந்து கொடுத்தீங்கன்னா திருப்பி திருப்பி கொடுத்து கடனை முடிக்கிற அளவுக்கு நீங்க வர முடியும். பெரிய லெவல்ல கடன் இருக்குன்னா குளிகை டைமை யூஸ் பண்ணிக்கலாம். நகை வாங்குற, ஒரு துணி வாங்குற, ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ற, இந்த மாதிரி சுபத்துவமான நிகழ்ச்சிகள் வந்து செய்யலாம். ஆனால் வந்து திருமணம் மட்டும் செய்யக்கூடாது, அது மீண்டும் மீண்டும் உங்க வீட்டுல நடக்கும். அப்ப இந்த மாந்தி வந்து இன்னொருத்தருங்க, மாந்தியும் குளிகனும் ஒருத்தர் தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஒருத்தர் கிடையவே கிடையாது, மாந்தி வேற குளிகன் வேற.
நான் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். மாந்தினா நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு. அந்த மாதிரி மாந்திக்கு நம்ம உடம்புல அடிபட்டா ஒரு 2 நாள் விட்டீங்கன்னா உடம்புக்குள்ள பசு ஒண்ணு வெள்ளையா வந்து பாத்தீங்கன்னா அந்த சீழ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஃபார்ம் ஆகும் இல்லைங்களா? அதுதான் வந்து மாந்திங்க. சோ அப்ப அந்த மாந்தி அந்த அந்த சீழ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க இருக்க பாத்தீங்கன்னா பெயின் அதிகமே ஆகும். அந்த உடம்புல இருந்து அந்த அந்த பஸ்ஸை வந்து வெளியே எடுத்தீங்கன்னா தான் திருப்பி உங்களால அந்த கால், இப்ப காலில் அடிபட்டு இருக்குன்னா அந்த காலை கீழே வைக்க முடியும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நம்ம ஜாதகத்துல நான் அந்த பிதுர் சாபம் சொன்னேன் இல்லையா, இதுவும் ஒரு வகையான பிரேத சாபம் தாங்க மாந்தி. இதுவும் ஒரு வகையான பிரேத சாபம் தான் இந்த மாந்தி. உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மா இப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? இப்ப இந்த மாந்தி சூரியன் பிளஸ் மாந்தி மேஷத்துல இருந்தா என்ன பலன்? சூரியன் பிளஸ் மாந்தி மேஷத்துல யாருக்குன்னா சூரியன் மாந்தி மேஷத்துல இருக்கா? ஏன்னா நான் இதை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நீங்க நான் எல்லாரும் வந்து கேட்கறதுனால நான் வந்து சொல்றேன், சரிங்களா? சோ இந்த மாந்திங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல இது ஏதோ ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மான் இருக்குங்க. அப்ப அது அந்த வீடு எந்த வீட்டுல இருக்கோ, இப்போ வந்து ஒருத்தர் வந்து மேஷ லக்னம்ங்க, சரிங்களா? மேஷத்திலேயே மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து செவ்வாய் பிளஸ் மாந்தின்னு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ மேஷ லக்னமா இருக்காங்க, மேஷத்துல மாந்தி இருக்கு. இப்ப இந்த வீட்டோட அதிபதி யாருன்னா செவ்வாய், சரிங்களா? அப்ப செவ்வாய் பிளஸ் மாந்தி. இப்ப இந்த வீட்டுல வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப செவ்வாய் பிளஸ் மாந்தி பிளஸ் சூரியன் எடுத்துக்கணும். அப்ப இந்த செவ்வாயும் சூரியனும் ஒரு சாரம் இருக்குங்க, அதுவும் கெடுக்கும். நம்ம அது வந்து ரொம்ப உள்ள போகணும். ஸோ அது வேணா நான் பொதுவா வந்து சொல்றேன். இதுவே வந்து கொஞ்சம் உள்ள சரியா புரியாதவங்களுக்கு புரியாது உங்களுக்கு. அதாவது என்ன இவங்க இந்த வீடு சொல்றாங்க, அப்புறம் இந்த லக்னம் சொல்றாங்க, அப்புறம் இந்த சூரியன் சொல்றாங்க அப்படின்னு அதனால கன்ஃபியூஷன் வேணாம். இப்போ உங்க லக்னம் வந்து மேஷம்ங்க. அந்த மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். அப்ப நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா இங்க மாந்தி இருக்குன்னா செவ்வாய் பிளஸ் மாந்தி, சூரியனும் இருக்காருன்னா செவ்வாய் பிளஸ் மாந்தி பிளஸ் சூரியன் அப்படின்னு எடுத்துக்கணும், சரிங்களா? அப்ப இவர்களுக்கு என்ன மாதிரி பலன் இருக்கும்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒற்றை தலைவலி வர்றது, தலையில வந்து இது வந்து அஷ்டவர்க்க பரல்கள்னு இருக்கு. அந்த அந்த பரல்களும் கம்மியா இருந்ததுன்னா ரொம்ப மோசமா இருக்கும் இதோட விளைவு. ஓரளவுக்கு நல்லா இருந்துருச்சுன்னா பேலன்ஸ் பண்ணிடுவாங்க. நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் நான் இப்ப பலன் சொல்றேன். தலைவலி வர்றது, ஓகேங்களா? அல்லது வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் மாந்தி இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா தந்தையோட உறவுல வந்து பாதிப்பு கொடுக்கறது, யோசனைகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டைம் வந்து நம்ம கரெக்டான விஷயத்த வந்து பண்ணுவோம். ஆனா சம்டைம்ஸ் வந்து நம்மளோட தப்பான ஒரு யோசனையால நம்ம திருப்பியும் வாழ்க்கையில எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குமோ திருப்பி பேக்வேர்ட்ல வந்துருவோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பிளஸ் மாந்தி அல்லது லக்னத்துல மாந்தி இருந்தால் இந்த ப்ராப்ளம். ஸ்ரீதர் 27 பரல் இருக்குன்னா ஓகே. ஸ்ரீதர் 27 பரல் இருக்குன்னா ஓகே. 24க்கு கம்மி இருக்கக்கூடாது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டவர்க்கம்னு ஒண்ணு இருக்குங்க. இது வந்து ஜாதகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களோட பலன்கள் என்னவா இருந்தாலும் நீங்க இதிலேயே எடுத்துடலாம். அப்ப அந்த அஷ்டவர்க்க பரல் வந்து பாத்தீங்கன்னா 24க்கு கம்மி இருக்கக்கூடாது. ஸ்ரீதர் உங்களுக்கு வந்து 27 இருக்குன்னா அது ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னம் வந்து மேஷ லக்னம், சூரியன் இருக்கு, மாந்தி இருக்கு, இது செவ்வாயோட வீடு. நான் சொன்னேன் இல்லையா, செவ்வாய் பிளஸ் மாந்தி பிளஸ் சூரியன். அப்ப இந்த இடத்துல 20 பரல் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீட்டுல ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். சரி, ஓகே. 19 பரல் இருக்கு, மேஷ லக்னம், சூரியன், மாந்தி, செவ்வாயோட வீடு. இங்க 19 பரல் இருக்குன்னா 100% வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு நோய், அதாவது ஏதாவது வந்து ப்ராப்ளம். இப்ப வந்து இது வந்து மேஷ லக்னம் இல்லைங்க, ஆனா இது வந்து இங்க சூரியன் இருக்கு, சரிங்களா? இப்போ என்ன சொல்றது, நான் வந்து இப்ப வந்து மகர லக்னம் 4ல மாந்தி சூரியன் பிளஸ் இது இருக்குன்னா ஒண்ணு இவருக்கு வந்து தந்தையோட உறவு வந்து அடிபட்டுரும். அப்படி இல்லைன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தலையில வந்து ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும். தலைக்குள்ள நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா 27னா ஓகே, 24னா கூட ஓகே, 20னா கூட ஓகே. 20னா ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா 19, 16, தயவு செய்து மக்களே இந்த அஷ்டவர்க்க பரல்கள்ன்றது போட்டுக்கோங்க. போட்டு பார்த்துட்டு யாருக்காவது வந்து பாத்தீங்கன்னா 24 அல்லது 20க்கு கீழே இருக்குன்னா தயவு செய்து ஜோதிடர்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட கட்டத்துல ஹெவியா ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம்.
சுஜாதா மான இருக்கும் சுஜாதா. சரி கைஸ், கண்டினியூ பண்ணலாம். லைக்கு கொஞ்சம் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் லைக் போடுங்க, சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? சூரியன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் மாந்தி லக்னம் துலாம். பார்த்திபன், அந்த அந்த வீட்டுல வந்து அஷ்டவர்க்க பரல் எவ்வளவு இருக்குன்னு பார்க்க முடியுமா பார்த்திபன்? இப்ப வந்து பார்த்திபன் ஒருத்தர் வந்து போடுறாருங்க, அவருக்கு வந்து துலாம் லக்னமா, சரிங்களா? அவருக்கு வந்து துலா லக்னமா பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் மாந்தி. பாருங்க, நம்ம யாருக்கோ ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம போடுறோம், ஆனா இங்க பாருங்க ஒருத்தருக்கு அது உண்மையாவே இருக்கு. நம்ம வந்து ஒரு சும்மா ஏதோ ஒண்ணு போட்டிருக்கோம் இல்லையா, ஆனா வந்து ஒருத்தருக்கு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? இந்த துலாம் வீட்டுல ஃபர்ஸ்ட் மாந்தி இருக்கக்கூடாதுங்க, அதுவும் ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்கக்கூடாது, சரிங்களா? துலா லக்னம் சிம்மத்தில் மாந்தி சனி ராகு மாந்தி சேர்க்கை. அப்பா பார்த்திபன், அந்த வீட்டுல வந்து அஷ்டவர்க்க பரல்கள் எவ்வளவு இருக்குன்னு போட முடியுமா பார்த்திபன்? யாருன்னா ஒருத்தர் போடுங்க டக்குன்னு. சரி, ஓகே, பார்த்திபன் போடல. சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் எந்த வீட்டுல இருக்கோ மாந்தி அதையும் கெடுக்கும். சோ அதையும் நீங்க வந்து எடுத்துக்கோங்க. இந்த அஷ்டவர்க்க பரல்ல வந்து பாத்தீங்கன்னா 24க்கு கீழே இருக்கக்கூடாது. அப்படி 24க்கு கீழே இருக்குன்னா நிச்சயமா நீங்க வந்து ஜோதிடரை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா ஜாதகத்துல இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அது பெரிய லெவல்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நோய் தாக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த 24 கீழே இருக்கிற மாந்தி, சரிங்களா?
இப்ப யாராவது நீங்க இந்த ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிடுங்க சும்மா.
பண்றோம். சொல்லிட்டீங்க டீடைல்ஸ்.
சோ யாராவது ஒருத்தரோட டேட் ஆஃப் பர்த் போடுங்க, சீக்கிரமா போடுங்க.
இது அப்படியே உதாரண ஜாதகம் பொறுத்தவரை சொல்றீங்க, பரவாயில்ல.
ஆமா,
மாந்தி ஏழாம் பரல் சூரியன் வீட்டில் சனிநாதன் சேர்க்கை.
பார்த்திபனா போட்டிருக்கிறது.
இல்ல மதுரா அப்படின்னு
யாராவது ஒருத்தர் டேட் ஆஃப் பர்த் போடுங்க, சீக்கிரமா போடுங்க. யாருக்கு ரொம்ப ப்ராப்ளமா இருக்குன்னு இருக்கவங்க போடுங்க, சரிங்களா?
டேட்டா பர்த் மட்டும் போட சொன்னா வெறும் டேட்டா பர்த் மட்டும்,
டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊருங்க.
எல்லாம் டேட்டா பர்த் மட்டும் தான் போட்டுருக்காங்க.
யார் ஃபர்ஸ்ட் போடுறாங்களோ அவங்களை எடுத்துருங்க. அது தூக்குடா அந்த தங்கத்துன்ற மாதிரி. டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர், பேரு
தனித்தனியா போடுறாங்க எல்லாமே.
போடலையா? டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர், இதோட சீக்கிரமா ரொம்ப ப்ராப்ளம் இருக்குன்னு இருக்கவங்க பதிவு பண்ணுங்க.
ப்ராப்ளம் இருக்குன்னு யாரும் போடவே இல்லை.
ரொம்ப பிரச்சனையா இருக்கு மேடம் லைஃப், என்ன சொல்யூஷன்னு தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் பதிவு பண்ணுங்க. டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் கமெண்ட் பண்ணலாம்.
இதோ போட்டிருக்காங்களே சர எனர்ஜி,
கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா மேம்க்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல உடனே பார்த்து சொல்லுவாங்க.
நிறைய பேர் போடுறாங்களே.
நான் போட்டேன்.
ஸ்ரீதர் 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 இப்பதான் பார்த்தோம். யாருன்னா ரொம்ப நேரமா இருக்கிறவங்க கூட போடுங்க, லைவ்ல இருக்கணும். ஸ்ரீதர்தே போட்டுடலாமா?
லைஃபே ப்ராப்ளம் போட்டிருக்கேன் பாருங்க. ராஜா ராஜா
யாரு? ராஜா. ஓகே, கும்பகோணம், சூப்பர். இப்ப ராஜா அவரோட டேட் ஆஃப் பர்த் போடலாம். 19/5/1986. ஓ சாரி, ராஜா அது இல்லையா? ஓ கரெக்டு தான். 19/5/1986, 2:30 PM, Kumbakonam. ராஜா லைஃபே ப்ராப்ளமா இருக்கா உங்களுக்கு? பாத்துடலாமா என்ன பிரச்சனைன்ட்டு?
ஸோ நம்ம வந்து இப்ப லைவ் செஷனோட எண்டுக்கு வந்துட்டோங்க. ராஜாவோட இது பார்த்து இந்த அஷ்டவர்க்க பரலும் மாந்தியும் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறத நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். 1986 5ஆம் மாசம் மே 19 திங்கக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க ராஜா நீங்க. 2:30 PM. ராஜா நீங்க வந்து கன்னி லக்னமா? கன்னி லக்னம், கன்னி ராசி, கரெக்டா ராஜா? கன்னி லக்னம் கன்னி ராசிங்களா நீங்க? கமெண்ட் போட்டிருக்காங்களான்னு சொல்லுங்க.
Yes ma'am.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாந்தி இது வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்காக கொடுக்குறேங்க நானு. இப்ப பாருங்க, நான் சொன்னேன் உங்களுக்கு 24க்கு கீழே இருந்ததுன்னா அந்த வீட்டுல ப்ராப்ளம்னு. ஸோ ராஜா அவர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி வந்து புதன் வந்து 8க்கு போயிட்டாரு. ஓகேங்களா? இங்க பாருங்க என்னென்ன ப்ராப்ளம். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, லைஃபே பிரச்சனையா இருக்குன்றாரு. அப்ப நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, சந்திரனோட மாந்தியோ லக்னத்துல மாந்தியோ மேஷத்துல மாந்தி இருந்தா அந்த வீட்டுல ப்ராப்ளம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்ப இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் விஷயம் லக்னத்துல மாந்தி பிளஸ் சந்திரனும் மாந்தி. அண்ட் வந்து இவருக்கு பாருங்க 24க்கு கீழே நல்ல அறிவாளி, 34 பரல், நல்ல அறிவாளி, ரொம்ப டேலண்டடான ஒரு விஷயம், டேலண்டடான ஒரு பர்சன். ஒரு விஷயத்த வந்து பார்த்தால் பார்த்த மாத்திரத்திலேயே செய்யக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு 8ஆம் இடமும் 9ஆம் இடமும் வந்து பாத்தீங்கன்னா வீக் ஆயிடுச்சு. இந்த 8ஆம் இடம் கூட ஓகே, ஓரளவுக்கு ஓகே. ஆனா வந்து பாத்தீங்கன்னா 19ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா சாரி 9ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வீக் ஆயிட்டாரு. அப்ப இவருக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும்? ஓ, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 0 வேற வந்துருச்சு. சூரியன். தந்தையால ஆதாயம் இருக்காதுங்க ராஜா. தந்தையால பெரும் அளவுல ஆதாயம் இருக்காது, இருந்தாலும் ஒரு ப்ராப்ளமா தான் இருக்கும். தந்தை மூலியமா ஆதாயம் இருக்குங்களா ராஜா உங்களுக்கு? ரொம்ப இவரோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து தாண்டி போறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு டேலண்ட்ஸ் வந்து இருந்தும் அவரால் வந்து வாழ்க்கையில ஷைன் பண்ண முடியாது. அப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதியும் 8க்கு போயிட்டாரு. அப்ப அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட இது வந்து 0வா இருக்கிறதுனால ஆத்மகாரகன் வந்து ரொம்ப வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். அப்ப இவருக்கு கண்டிப்பா வந்து இந்த லங் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ், அது இல்லாம இது வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், ஓகேங்களா? இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல பாதிப்பு, இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு. ராஜா போட்டிருக்காரா பாருங்க.
இல்லை.
ராஜா மொட்டையே இல்லைன்னு போடுறீங்கன்னா புரியல, தந்தையால இது இருக்கான்னு கேட்டேன் நான். சோ ராஜா இப்ப பாருங்க, உங்களுக்கு வந்து 39 வயசு ஆகுது, சரிங்களா? லைஃப்ல வந்து இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்களா ஜெயிக்க மாட்டீங்களான்னா 100% ஜெயிப்பீங்க. ராகு தசை, சரிங்களா? இது வந்து 2014 முடிஞ்சிருச்சு. குரு தசை குரு புத்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க ராஜா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க எதனால இவ்வளோ திருப்பி திருப்பி கஷ்டப்படுறீங்கன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் லக்னம் மாந்தி இது 3 நாள். ஃபர்ஸ்ட் விஷயம் மாந்தியை சரி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 8ல் இருக்கிறோம், இங்க இந்த வீடு தாங்க ப்ராப்ளம் உங்களுக்கு, சரிங்களா? இந்த 19 பரல் இருக்கு, இதுவுமே ப்ராப்ளம். 8 9 ப்ராப்ளம்.
அப்ப உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி பரிகாரம் ஒண்ணு போட்டிருக்கேன் பாருங்க. இந்த பித்ரு சாபம், இந்த 9ஆம் இடம் கம்ப்ளீட்டா அடி வாங்கிடுச்சு பாருங்க. இது வந்து உங்களோட 9ஆம் இடம், இதை வந்து கம்ப்ளீட்டா அடி வாங்கிருச்சு. சோ நீங்க இதை வந்து சரி பண்ணும் போதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கவே முடியும். 100% நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. உங்களுக்கு வந்து நல்ல காலம் பிறந்து விட்டது, கவலைப்படாதீங்க, சரிங்களா? சோ இது வந்து ராஜா இவரோட வந்து ஒரு இது வந்து ஆய்வு வந்து சொன்னது. போடவே இல்லையா?
இது வரைக்கும் போயிட்டாரா இல்லை டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சான்னு தெரியல சார்.
இல்லையே, அவரு போட்டிருந்தாரு நடுவுல. இல்ல மேம்னு போட்டிருக்காரு. அப்பாவால இதுவும் இருக்கு. சரி, ஓகே. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? 2 hours ஆயிடுச்சுல.
2:20 minutes. 2 hour 20 minutes sir.
எவ்வளவு நேரம் நான் பண்ணலான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 3 hour.